வணக்கம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவா ஸ்கூலு? எல்லாம் ஹாப்பியா? சரி, இன்னைக்கு யாருக்கு ஸ்கூலுக்கு வரும் பொழுது அழாம யார் யாரெல்லாம் வந்தீங்க? எல்லாருமே அழாம வந்தீங்களா? சூப்பர். உங்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதானே? உங்களுக்கு தேவையான அந்த டீச்சர்ஸும் செஞ்சு கொடுப்பாங்க. நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்போம். நம்ம தமிழக அரசும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். சரியா? நல்லா படிக்கணும். வாழ்க்கையில எது முக்கியம்? படிப்பு தான் முக்கியம். படிப்பு தான் நம்மள பயணத்துல கூட்டிட்டு போவோம். சரியா? எல்லாம் நல்லா படிக்கணும். நூறு சதவீத தேர்ச்சி வாங்கி கொடுக்கணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் ஆல் the best சொல்றேன். Very all the best and be happy and enjoy. சரியா? சந்தோஷம்.
ரோனி ரூபன் வாங்க.
ரோனிஸ் ரூபன் வாங்க. நல்லா படிங்க. ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் கொடுத்தாங்களா? நல்லா இருக்கா? ஃபிட்டா இருக்கா உங்களுக்கு? சூப்பர். நல்லா படிங்க. காலை உணவு திட்டம்லாம் வருதா? நல்லா சாப்பிட்றீங்களா? யாரும் பட்னியா இருக்கக்கூடாது. நீங்க யாரும் பட்னியா இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் தளபதி காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். சரியா? நல்லா டேஸ்டா நல்லா இருக்குல்ல? சூப்பர். நல்லா படிக்கணும், நல்லா சாப்பிடணும். விளையாடுற நேரத்துல மட்டும்தான் விளையாடணும். செல்போனை தயவு செய்து தொடவே கூடாது. சரியா? செல்போன் நமக்கெல்லாம் டேஞ்சர். செல்போன் தொடாதீங்க. எல்லாம் படிங்க, பின்னாடி பேசிக்கலாம். நல்லா படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வரும் பொழுது நீங்க சொல்றதை நாங்க கேட்கிறோம். அது வரைக்கும் டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் சொல்றதை கேட்கணும். ஒழுக்கமா இருக்கணும். நல்லா படிங்க. எல்லாத்துக்கும் all the best. Bye. Thank you. Thank you ma'am.